அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிறது காட்டன் saree தான். அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே full and full pure cotton saree தான். இது நார்மல் காட்டன் saree தான். நார்மலாக எல்லாரும் வேர் பண்ணக்கூடியது. ஏன்னா இப்போ சம்மர் ஸ்பெஷல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த காட்டன் saree வந்து நிறைய டிசைனில் நிறைய கலரில் கிடைக்குது. இது ரெகுலர் வேருக்கு யூஸ் பண்ணக்கூடியது தான். நம்ம வீட்டில் இருக்கவங்க ரெகுலராக வேர் பண்ணக்கூடிய saree தான் இது. இது கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கும். இதோட விலையும் வந்து கம்மி தான் உங்களுக்கு. நீங்கள் இதில் வந்து சிங்கிளாகவும் வாங்கிக்கலாம், மல்டிபிளும் உங்களுக்கு அவைலபிள் தான். மல்டிபிள் நிறைய saree வேணும்னாலும் நீங்கள் மொத்தமாக எடுத்து கூட நீங்கள் சேல் பண்ணுறதா இருந்தால் கூட சேல் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு மேனுஃபேக்சர் ரேட்டுக்கு தான் இங்கே கிடைக்குது. இது வயசானவங்களுக்கு ரொம்பவே சூட் ஆகும். ஏன்னா நிறைய பேர் வந்து வீட்டில் இருக்கிற பெரியவங்க வந்து saree கட்டுவாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த saree வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா வெக்க ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்கும். பிடிச்சமான சாரியை நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ சம்மருங்கிறதுனால இதுக்கு டிமாண்ட் ஜாஸ்தி. அதனால உடனே உடனே நமக்கு ஆர்டர் வந்துடும். சாரீஸ் வந்து தீந்து போயிடும். அதனால நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிட்டுனா நான் கொடுத்துருக்க நம்பருக்கு உடனே ஆர்டர் பண்ணிடுங்க. உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 3லேருந்து 4 நாளைக்குள்ள உங்களுக்கு சாரீ வந்து உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ வரும்போது எப்போவுமே ஒரு வீடியோ மட்டும் எடுத்து வச்சுக்காங்க. அது ஏன்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சாரியை ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். அதே மாதிரி ஆர்டர் பண்ணதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இப்போ நிறைய பேர் யோசிக்கலாம், ஏன் நம்ம ஆன்லைன்ல வாங்கணும், கடையில போய் வாங்கிக்கலாமே அப்படின்ட்டு. இது வந்து நம்ம மேனுஃபேக்சர் ரேட்ல தான் இந்த சாரீ நம்ம கொடுக்குறோம். அதனால உங்களுக்கு கம்மி ப்ரைஸ்ல கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அலைச்சல் மிச்சம். இன்னொன்று வந்து இப்போ வெளியில போனோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரோ பைக்கோ இல்லை பஸ்லயோ போகணும். அப்போ அதுக்கு செலவாகும். அதே மாதிரி நம்ம காலையில போனால் உடனே துணி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுவோமானா கண்டிப்பா வரமாட்டோம், ஈவினிங் தான் வருவோம். அப்போ நம்ம வெளியில சாப்பிடணும். அப்ப இந்த செலவெல்லாம் எதுவுமே இல்லாம நீங்க வீட்டுல உட்காந்துட்டு கூலா உங்க மொபைல்ல சாரீஸ் கலெக்ஷன் பார்த்துட்டு, நிறைய கலெக்ஷன் தான் இதுல இருக்கு. பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஆர்டர் போட போறீங்க. ஒரு நாள் கழிச்சு உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. அப்போ உங்களுக்கு எந்த அலைச்சலும் இல்லாம எந்த கஷ்டமும் இல்லாம கம்மி ரேட்ல ஆன்லைன்ல உங்களுக்கு சாரீஸ் கிடைக்குது அப்படின்னா ஏன் நீங்க வாங்கக்கூடாதுன்னு கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. நிறைய பேர் நினைப்பாங்க ஆன்லைன்ல ஏமாத்திடுவாங்க, குவாலிட்டி இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இப்போ ஒரு சாரியை பாக்குறீங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு குவாலிட்டி எந்த மாதிரி இருக்கும்னு தெரியும். அப்ப நீங்க ஆர்டர் போடுற குவாலிட்டியான அந்த சாரீ தான் உங்களுக்கு வரும். அந்த சாரீ வரல மாத்தி அனுப்புனாங்கன்னா கண்டிப்பா அதை நீங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா நீங்க ஆர்டர் போட்ட சாரி அவங்கள்ட்ட அனுப்பி தான் நீங்க கேட்பீங்க, இந்த மாதிரி சாரி வேணும் அப்படின்னு. அப்போ உங்களுக்கு வந்து உங்ககிட்ட நீங்க அனுப்புனதுக்கான ப்ரூஃப் இருக்கு. அப்படிங்கும்போது நீங்க அதை காட்டி உங்களோட கரெக்டான சாரியவே நீங்க வாங்கிக்க முடியும். அதனால நீங்க நம்பி ஆன்லைன்ல சாரி வாங்கலாம். ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ற தப்புக்காக எல்லாரும் இங்க ஏமாத்துவாங்க அப்படிங்கிறது கிடையாது. சில சமயம் தவறுதெல்லாம் சாரி மாறி கூட வரும் உங்களுக்கு. ஏன்னா யாரோ ஒருத்தர் தானே பேக் பண்ணி அனுப்புறாங்க. அப்ப அதுல மாறி வர்றதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குதுல்ல. அதனால ஆன்லைன் ஷாப்பிங்கிறது வந்து தப்பு அப்படின்னா கிடையாது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்க இடத்துல நீங்க வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரியும் ஆர்டர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன மாதிரியான சாரி போடுறேன் அப்படின்னு நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.